வீட்டுல உங்களை நம்பியிருக்க மாட்டாங்கல்ல மேடம், வந்து அவங்க ஏதாவது கேட்க சொல்லியிருக்காங்களா? நீங்க எல்லாத்தையும் கேளு கேளுங்கன்றீங்க, எனக்கு ஒரு கேளுங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல.
ஆமா, நான் பார்க்குற காட்சிகளும் நான் சொன்ன வார்த்தைகளும் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்பினாங்க. மனைவி கேட்கறாங்க, உங்க அம்மா கிட்ட நீங்க கேட்க மாட்டீங்களா, நமக்கு பணம் வேணும்னு உங்களுக்கு கேட்க தெரியாதான்னு கேட்டாங்க. ஏமாற்றுத்தரமான வாழ்க்கைக்கு நான் கேட்க மாட்டேன். முதல் பார்த்த காட்சியை வந்து நான் பார்க்க கூடாத, நான் எதை நினைச்சு கஷ்டப்படணுமோ அந்த காட்சியை தான் முதல்ல பாக்குறேன். என் மக ரெண்டாவது பொண்ணு, அவளுக்கு ஷாக் அடிச்சு மடியில போட்டு நான் கட்டி பிடிச்சி அழுகிறேன். முதல் முதல்ல பார்த்த காட்சியை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதப்பதான் என் குடும்பத்துக்கே தெரியும்.
மெடிடேஷன்ல அம்மாவை பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஆமாங்கய்யா, எனக்கு பார்வையே தெரியாது. ஆனா எனக்கு பக்கத்துல ஒரு பெண் உட்கார்ந்துருக்காங்கன்ற காட்சியை பார்த்து
பழங்கள் வாங்கிட்டு போங்க, இயற்கை சார்ந்த விஷயங்கள்னு சொல்லி பெரிய செலவே வைக்க மாட்டீங்களா? என்ன மாதிரி பரிகாரம் தான் சொல்லுவீங்க?
நான் பார்த்த காட்சி உண்மையாகும், என் தாய் கொடுத்த காட்சி பொய்யாகாதுன்னு சொன்னேன். அதே போல அவங்க.
பக்கத்து வீட்டுல ஒரு பையன் குதிக்க போறேன், மாடியில இருந்து நீங்க நடக்க போது பாரு, நாளைக்கு என்ன கூப்பிடுவாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்கய்யா,
அவங்க வீட்டுல நம்பல, ராஜேஸ்வரமா நம்பல உங்களை.
ஆமாங்கய்யா, ஆமாங்க, ஆமா, ஆமாங்க.
ஆனா அது நடந்துச்சு. அதை சொல்லுங்க உறவுகளுக்கு.
திடீர்னு ஒருத்தர் மாடியில இருந்து குதிக்கிற மாதிரி தெரிஞ்சுங்க. அது இந்த
நம்ம அடுத்தவங்ககிட்ட செய்யற சாதனைகள்லாம் ஓகே, வீட்டுல உங்களை நம்பியிருக்க மாட்டாங்கல்ல மேடம், வந்து அவங்க ஏதாவது கேட்க சொல்லியிருக்காங்களா? நீங்க எல்லாத்தையும் கேளு கேளுங்கன்றீங்க, எனக்கு ஒரு கேளுங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல.
ஆமா, அது கேட்டிருக்காங்கய்யா. ஏன்னா ஆரம்ப காலத்துல என்னை யாருமே நம்பலை.
ம்.
என்னை விமர்சனம் தான் அதிகமாக இருந்ததை தவிர என் மேல நம்பிக்கை வந்தது காரணம் நான் பார்க்குற காட்சிகளும் நான் சொன்ன வார்த்தைகளும் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்பினாங்க.
அந்த மாதிரி இன்சிடென்ட் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா வீட்டுல?
ஆமாங்கய்யா, நான் வீட்டில் நடந்தது தாங்கய்யா சொல்றேன்.
ம்.
ஒரு முறை என் மனைவி நானும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது, இவ்வளவு தூரம் காட்சிகளையும் வார்த்தைகளையும் மற்றவங்களுக்கு உண்மையா சொல்றீங்களே, நமக்கு எப்ப பணம் வரும், நம்ம வாழ்க்கை எப்ப கஷ்டம் தீரும்னு. ஏன்னா நாம வறுமையின் பிடியில இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
அந்த நேரத்துல என் மனைவி கேட்கறாங்க, உங்க அம்மா கிட்ட நீங்க கேட்க மாட்டீங்களா, நீங்க வணங்குற அந்த தாயிட்ட இந்த வார்த்தையை கேட்க மாட்டீங்களா, நமக்கு பணம் வேணும்னு உங்களுக்கு கேட்க தெரியாதான்னு கேட்டாங்க. நான் அப்ப சொன்னேன், எங்க அம்மாட்ட அதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நான் கேட்கிற வார்த்தையை எங்க அம்மா கொடுப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான ஏமாற்றுத்தரமான வாழ்க்கைக்கு நான் கேட்க மாட்டேன். எனக்கு எதை கேட்கணுமோ அதைத்தான் எங்க அம்மாட்ட நான் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவிட்ட நான் சொல்றேன். இப்போ நீ வெளியில போய் பாரு அப்படின்னு சொன்னேன். அவங்க வெளியில போய் பார்த்துட்டு வெயில் அடிக்குது அப்படின்னாங்க. இல்லை, இன்னும் 5 நிமிஷத்துல மழை வரும், இதைத்தான் நான் எங்க அம்மாட்ட கேட்க முடியும், இதைத்தான் எங்க அம்மா எனக்கு கொடுக்க முடியும்னு சொன்னேன். அதே மாதிரி நான் சொல்லிட்டு எந்திரிச்சு உள்ள போயிட்டேன். என் மனைவி வாசப்படியை தாண்டல, மழை வந்து நனைஞ்சிட்டு வந்து என்னட்ட காமிச்சாங்க. உங்க அம்மா சொன்ன மாதிரி நீ கேட்டதா அடுத்த நிமிஷம் கொடுக்குறாங்கன்னு என் மனைவி அதுக்கப்புறம் தான் என்னை ஒத்துக்கிட்டாங்க.
ம் ம் பொண்ணுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு இல்லைங்க?
ஆமாங்கய்யா.
அது என்னய்யா?
அது ஷாக் ட்ரீட்மெண்ட் இல்லைங்கய்யா, என் பொண்ணுக்கு வந்து ஷாக் அடிச்சது.
அதுதான் உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்கா இருந்து எல்லாத்தையும் நம்ப வச்சுச்சு.
அதுதான் முதல்ல நான் முதல் பார்த்த காட்சியை வந்து நான் பார்க்கக்கூடாத, நான் எதை நினைச்சு கஷ்டப்படணுமோ அந்த காட்சியை தான் முதல்ல பார்க்குறேன். என் மகளுக்கு நான் காலையில தியானத்துல 4 மணிக்கு உட்கார்ந்துருக்கும் போது என் மக ரெண்டாவது பொண்ணு, அவளுக்கு ஷாக் அடிச்சு என் மடியில போட்டு நான் கட்டி பிடிச்சி அழுகிறேன். என் மகள் உயிரோட தான் இருக்கா. என் மகள் என் கண்ணீரை தொடச்சி எனக்கு ஒண்ணும் இல்லப்பான்னு சொல்றா. இந்த காட்சியை காலையில 4 மணிக்கு பார்க்குறேன். நான் கேட்குறேன், எங்க தாயிட்ட கேட்குறேன், அம்மா ஏம்மா எனக்கு இந்த காட்சியை கொடுத்தீங்க, இதை என்னால் தடுக்கவும் முடியாது, என்னால் அனுபவிக்கவும் முடியாது, என்னை ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு நான் முதல்ல கேட்டேன். இல்லை, இந்த காட்சி உனக்கு நடக்கும், இதை உன்னால் தடுக்கவும் முடியாதுன்னு அவங்களும் அதே பதிலை சொல்லி நீ அனுபவிக்கத்தான் செய்யணும், இதுதான் உனக்கு விதின்னு சொன்னாங்க. சரி நான் அனுபவிக்கிறேன்னு நானும் என்னால் முடிஞ்ச அளவு என் மகளை 11 மணி வரையும் எவ்வளவோ கட்டுப்படுத்தி பார்த்தேன்.
காலைல 11 மணி வரைக்கும்.
ஆனால் ஆமாம், காலையில் 11 மணி வரையும் கட்டுப்படுத்தி பார்த்தேன். ஒரு கட்டத்தில் அவள் என்னை மீறி போய் சுவிட்சில் கையை வச்சு சாக்கடிச்சிருச்சு. சாக்கடிச்ச பொண்ணு நான் போய் மெயினை அமர்த்தி அவளை தூக்கிட்டு வந்து, அவளுக்கு எந்த அடியும் படலை, ஒரு புள்ளி கூட அவளுக்கு மேலே படலை. ஆனா நான் பார்த்த மாதிரி என் மடியில போட்டு நான் ஏன் இந்த காட்சியெல்லாம் எனக்கு கொடுத்து என்னை ஏன் முன்னக்கூட்டியே பார்க்க வச்சு கஷ்டப்படுத்துறீங்க, இந்த உலகத்துல நான் பார்க்கறதுக்கு இந்த காட்சி தான் இருக்கா, என்னால வேற யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு நான் முதல் முதல்ல பார்த்த காட்சியை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதப்பதான் என் குடும்பத்துக்கே தெரியும், நான் பார்க்கறதெல்லாம் எல்லாமே முன்னக்கூட்டியே பார்த்து எல்லாத்தையும் உணர்ந்துதான் நான் வாழ்றேன்றதை அதுக்கப்புறம் தான் என் குடும்பத்துக்கே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் என்னை எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சாங்க.
நிச்சயமா. அந்த மெடிடேஷன்ல அம்மாவை பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஆமாங்கய்யா.
ம்
அதாவது நான் 4வது நாள் வரையும் எனக்கு எந்த உணர்வும் இல்லைங்கய்யா.
ம்
4வது நாள் நான் என்னை மறந்து சிரிச்சேன்னு சொன்னீங்களா, நான் என்னை மறந்து சிரிச்சதுக்கப்புறம் 5வது நாள் நான் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கும் போது தான் என் பக்கத்துல ஒரு பெண் உருவம் உட்கார்ந்துருக்கிறது உணர்வு தெரிஞ்சது.
ம் ம்
எனக்கு பார்வையே தெரியாது. ஆனா எனக்கு பக்கத்துல ஒரு பெண் உட்கார்ந்துருக்காங்கன்ற காட்சியை பார்த்து நான் பயந்துட்டேன். ஏன்னா நான் முன்ன பின்ன எந்த தெய்வத்தையும் வணங்கினதும் இல்லை, எந்த கோயிலுக்கும் நான் போனதும் இல்லை, வந்தது தாய் தான்ற மாதிரி எந்த அடையாளமும் எனக்கு தெரியல. அவங்க தெய்வமா காட்சியா எனக்கு கொடுக்கல. ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா என் பக்கத்துல உட்காந்து என்னை பார்த்து சிரிச்ச உடனே நான் பயந்துட்டேன். அந்த நேரத்துல என்னால பயப்படத்தான் முடிஞ்சதை தவிர உணர முடியல. எந்திரிச்சு உள்ள போயிட்டேன். மறுநாள் அந்த பயம் தீர பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போய் அங்க நின்று பாக்குறேன். அது ஒரு அம்மன் கோயில் தான்.
ம்
அங்க நான் காலையில பார்த்த அதே காட்சியை அதே புடவையில அதே முக உருவத்தோட அந்த இடத்துல உட்கார்ந்து என்னை பார்த்து சிரிச்சாங்க.
ம்
நான் அங்க பாக்குறப்ப நீ பயந்த, இங்க திரும்ப என்னை ஏன் தேடி வந்தேன்னு கேட்டாங்க. அதுதான் நான் வாழ்க்கையில முதல் சந்திச்ச காட்சியா.
ம்
எனக்கு முதல்ல சிவசக்தியில சக்தியா எனக்கு காட்சி கொடுத்து எங்க அம்மா தான் எனக்கு முதல்ல வழி நடத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் சிவத்தையும் உணர முடிஞ்சது, சிவத்தையும் தரிசனம் பண்ண முடிஞ்சது.
இந்த பரிகாரம் சொல்றீங்க இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த குறிப்பிட்ட நேரத்துல போகணும் பரிகாரம் சொல்றீங்கல்ல, அது என்ன மாதிரி பரிகாரமா இருக்கும்?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
கோயிலுக்கு போற பரிகாரம் அவங்களுக்கு உண்டான கோயில் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருமா?
அது ஆமாங்கய்யா.
அந்த கோயில் தெரிஞ்சிருமா?
அது நான் கோயிலும் சொல்லுவேங்கய்யா, சில நேரங்கள்ல வித்தியாசமாகவும் சொல்லிடுவேங்கய்யா.
ம்.
அந்த நேரங்கள்ல காட்சி அப்படி வரும்.
என்ன பரிகாரம் சொல்லுங்க?
என் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஒருத்தர் 5 லட்ச ரூபா தரணும், ஆனா தரவே மாட்டேங்கிறாரு, ஒரு வருஷமா இழுத்தடிக்கிறாருன்னு சொல்றாரு.
ம்
அப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு அவர் நாளைக்கு வந்து 2 லட்ச ரூபா பணம் கொடுப்பாரு, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அது எப்படி சார், நான் ஒரு வருஷமா கேட்கிறேன், நாளைக்கு எப்படி எனக்கு 2 லட்சம் தருவாரு? நான் இப்ப 5000 10,000 கேட்டேன், அவர் என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு. நீங்க எப்படி நாளைக்கு ஒரே ஷாட்ல 2 லட்சம் கொடுப்பாருன்னு சொல்றீங்க? நாளைக்கு காலைல 10 மணிக்கு உங்களுக்கு 2 லட்சம் தருவாரு. ஆனா நீங்க 9 மணிக்கு வடபழனி பக்கத்துல இருக்கிற ஏதாவது திருச்செந்தூர் முருகன் துணைன்னு போட்டிருக்கிற டீ கடையில போய் நீங்க காஃபி குடிக்கணும்னு சொன்னேன். அதுவும் அவர் என்ன மறிச்சு கேட்கிறார்.
ம்
அது என்ன டீ கடையில போய் என்னை காஃபி குடிக்க சொல்றீங்க அப்படின்னு.
ம்
நீங்க செய்யுங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க பணம் கொடுப்பீங்க, காஃபிக்கான காசை கூட எடுக்காம அப்படியே பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. நீங்க திரும்பவும் சொல்லி ஏன் சேஞ்ச் எடுக்காம அப்படியே நான் கொடுத்த காசையே கொடுத்துட்டீங்கன்னு கேட்பீங்க. இந்த காட்சியும் நடக்கும். உங்க பக்கத்துல ஒருத்தர், உங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஒருத்தர் காஃபி குடிக்கிறவரோ டீ சாப்பிட்றவரோ சொல்லுவாரு, இந்த 2 லட்ச ரூபாய் என்ன ஒரு மணி நேரத்துல உனக்கு மாத்தி விட்டுருவேன் மாப்பிள்ள அப்படின்னு பக்கத்துல ஒருத்தரும் போன்ல சொல்லுவாரு.
ம் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியுமாங்க ஐயா?
இந்த காட்சியை நான் பாப்பீங்க அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க, அப்படியே பக்கத்துல நடக்கிற மாதிரியே காட்சியா தான் தெரியுது.
இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும், காட்சியாவே வரும். அப்பா
அப்படியே நான் சொன்ன உடனே, சாமி இது நம்பவே முடியல சாமி, நீங்க என்ன சாமி ஒரு டீ கடையில போய் நான் டீ குடிக்கிறத பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் 2 லட்ச ரூபா தருவா உனக்கு நான் போட்டு விடுறேன் மாப்பிள்ளைன்னு சொல்றது எனக்கு எப்படி சாமி ஒத்து போகும்னாரு. நீங்க போங்க கண்டிப்பா நடக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி அவரு நான் சொன்ன சம்பவங்களை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு சாமி நீங்க சொன்ன மாதிரியே பக்கத்துல ஒருத்தர் இப்ப 5 நிமிஷத்துல உனக்கு 2 லட்சம் போட்டு விடுறேன்னு சொல்றாரு, அப்ப டைம் என்னன்னு பாருங்கன்னு சொன்னேன்.
இல்ல அங்க என்ன நடந்துச்சு பாரு? டீ கடை கண்டுபிடிச்சிட்டாரா திருச்செந்தூர்?
ஆமா, டீ கடையை கண்டுபிடிச்சிட்டாரு. டீ கடையை கண்ணுக்கு தெரியாம ரெண்டாவது கஷ்டப்பட்டு டீ கடையை கண்டுபிடிச்சு அந்த டீ கடையில போய் காஃபியும் குடிச்சிட்டாரு.
ம் ம்
காஃபியை குடிச்சிட்டு பக்கத்துல இருக்கிறவர் இந்த வார்த்தையும் சொல்றாரு.
ம்
அதையும் காதார கேட்டுட்டு எனக்கு வெளியில வந்து சொல்றாரு, சாமி நீங்க சொன்ன மாதிரி நான் காஃபியும் குடிச்சிட்டேன், அவங்களும் எனக்கு சேஞ்ச் எடுக்காமலே நான் கொடுத்த காசையே திருப்பி கொடுத்தாங்க, அதையும் இந்த மாதிரி காஃபிக்கு நீங்க எடுக்கலன்னு சொல்லி கொடுத்துட்டும் பக்கத்துல இருக்கிறவர் நீங்க சொன்ன வார்த்தையை சொன்னாரு, அதையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னாரு. அப்ப டைம் என்னன்னு கேட்டேன். 10 மணி அப்படின்னாரு. இப்ப நீங்க அவரை போய் ஆபீஸ்ல பாருங்க, உங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னு. இல்லையே சாமி, நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லையே, பணம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னா. இல்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு 2 லட்ச ரூபா வந்துருச்சு, நீங்க போய் அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரி அத்தனை நாள் போய் ரிசப்ஷன்ல காத்திருந்து கூட பார்க்காத அந்த நபரை அன்னைக்கு அவர் வாசலுக்கு போனோடனே எதிர்த்தாப்புலே வந்து வரவேற்று, நான் உங்களுக்கு 2 லட்ச ரூபா அக்கௌண்ட்ல 10 மணிக்கே போட்டு விட்டேன், நீங்க செக் பண்ணலையான்னு கேட்டாரு. அந்த காட்சியை கேட்டு அவரே அதிர்ச்சிப்பட்டாரு. என்ன சார் நான் உங்ககிட்ட பணம் கேட்டு வந்தே ஒரு மாசம் ஆச்சு, நீங்க எதுக்காக எனக்கு இப்ப பணம் கொடுத்தீங்கன்னு. இல்ல உங்களை நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு பேமெண்ட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க, இன்னும் ஒரு 10 நாள்ல மீதி பணத்தை நான் கொடுத்துட்றேன், இப்ப 2 லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு 10 மணிக்கே நான் போட்டு விட்டேன், நீங்க செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் இவர் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா சார் வந்திருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சாமி எனக்கு நன்றி, இந்த மீதி 3 லட்சத்தையும் எனக்கு அவர் கொடுத்துறேன், 10 நாள்ல கொடுத்துறேன்னு டைம் சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அது ஒரு ஆச்சரியம். இதுக்கு பரிகாரமும் பூஜையா நான் சொல்லலைங்கய்யா, அந்த சமயத்துல இது நடக்கும்ன்றத காட்சி.
ம்
அதுக்கு நீங்க அவருக்கு தேவை அந்த இடத்துல பொறுமை வேணும். அந்த பொறுமையை கடைபிடிக்கணுன்றதுக்காகத்தான் அவரை நான் சொன்ன கடையை தேடி அவர் அலைஞ்சு பொறுமையா காத்திருந்து அதை செஞ்சாரு.
ம்
அங்க டைம் அது ஒர்க் அவுட் ஆகி நடந்துச்சுங்க.
நிச்சயமா. இதே மாதிரி கோயில் பரிகாரம் போறப்ப கூட நீங்க அந்த காணொலியில சொல்றப்ப palangal வாங்கிட்டு போங்க, இயற்கை சார்ந்த விஷயங்கள் சொல்லுவேன், பெரிய செலவே வைக்க மாட்டீங்களே, என்ன மாதிரி பரிகாரம்னா சொல்லுவீங்க?
ஐயா நான் போறப்ப சொல்றது செவ்வாழை பழம் வாங்க சொல்லுவீங்கய்யா, இல்லைன்னா நெல்லிக்கனி வாங்கிட்டு போக சொல்லுவீங்கய்யா.
ம். எல்லா கோயிலுக்குமே.
ஆமா, இப்ப நான் பெருமாள் கோயிலுக்கே போனாலும் நெல்லிக்கனி வாங்குங்க, முருகனுக்கு செவ்வாழை பழம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவேன், சிவனுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
சம்பந்தமே இல்லாம தான் அந்த நேரம் எனக்கு வர்றதை தான் சொல்லுவேன். ஒரு அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்க சிவன் கோயிலுக்கு போங்க உங்களுக்கு எலுமிச்சம்பழம் தருவாங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா நம்பவே இல்லை. ஐயா நீங்க அம்மன் கோயில்ல எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்கன்னா நம்பலாம், சிவன் ஆலயத்துல எனக்கு எதுக்கு எலுமிச்சம்பழம் தருவாங்க, அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னாங்க. இல்லம்மா நீங்க இன்னைக்கு பிரதோஷத்துக்கு போங்க, உங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழமாவது கொடுக்கலைன்னா நீங்க என்னன்னு கேளுங்க, நான் பார்த்த காட்சி உண்மையாகும், என் தாய் கொடுத்த காட்சி பொய்யாகாதுன்னு சொன்னேன். அதே போல அவங்க போய் பிரதோஷத்தை பார்த்துட்டு காத்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் கோயில் குருக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தா கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அம்மா இது வந்து சிவன் ஆலயத்துல பிரதோஷத்துல யாருமா எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இல்ல அப்படி எலுமிச்சம்பழம் வந்தா எனக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஐயா குருக்கள் ஐயா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்களுக்குன்னு கொடுக்கறதுக்காகவே யாரோ 5 எலுமிச்சம்பழத்தை வந்து சிவலிங்கத்துக்கு அடியில வச்சு கும்பிட்டு போயிருக்காங்க, இந்தாங்கன்னு சொல்லி 5 எலுமிச்சம்பழம் அவங்க தூக்கி கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா நம்புனாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய கஷ்டமும் அந்த அளவுல இருந்துச்சு. அந்த வலிக்கு தீர்வுக்கு நான் சொன்ன தீர்வு அவங்களுக்கு நம்பிக்கை வராது. ஸோ ஆறுதல் இறைவனிடத்துல இருந்து தான் வரணுமே தவிர என்னிடத்துல இருந்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த காட்சியை இறைவன் கொடுத்து அவங்க கஷ்டம் தீரும்னு சொன்னது.
நம்ம வறுமை நீங்கிடும் இனிமேல், இனி செல்வ செழிப்பாயிருவாங்க.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா செழிப்பாயிருவாங்க.
அருமைங்க, அருமை ஐயா. இதே மாதிரி ஒரு சம்பவத்தை வீட்டுல இருக்கப்ப நீங்க சொன்னீங்க, பக்கத்து வீட்டுல ஒரு பையன் குதிக்க போறேன் மாடியில இருந்து, இன்னைக்கு நடக்க போது பாரு, நாளைக்கு என்ன கூப்பிடுவாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்கய்யா,
அவங்க வீட்டுல நம்பல, ராஜேஸ்வரமா நம்பல உங்களை.
ஆமாங்கய்யா, ஆமாங்க, ஆமா, ஆமாங்க.
ஆனா அது நடந்துச்சு. அதை சொல்லுங்க உறவுகளுக்கு.
அதாவதுங்க நான் சும்மா அப்பதான் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்றதுக்காக சேர்ல உட்காந்துட்டே யோசிச்சுட்டே கண்ணை மூடி யோசிச்சுட்டு இருந்தேங்கய்யா. திடீர்னு ஒருத்தர் மாடியிலேருந்து குதிக்கிற மாதிரி தெரிஞ்சுங்க. அது இந்த தெருவில் இந்த பக்கம் இந்த பக்கத்துல உள்ள பையன் முகம் மாதிரி தான் தெரிஞ்சது. அதாவது நான் அந்த தெருவோட அமைப்பு தெரிஞ்சது, எனக்கு பார்வை தெரியாது, நான் அவங்கள யாரையுமே நான் பார்த்ததில்லை. அப்ப அந்த பையனோட பேர் தெரிஞ்சது. அந்த பையன் பேர் வந்து 7 ஆரம்பிக்கும். ஸோ இந்த பக்கத்துல யாரோ மாடியிலேருந்து குதிக்கிறாங்க, ஆனா அந்த பேர் தெரியுது, ஏன்ற லெட்டர்ல ஆரம்பிக்குது. அப்ப நான் வந்து ராஜேஸ்வரிகிட்ட சொல்றேன், அம்மா இந்த மாதிரி இந்த தெருவுல அவங்க வீட்டுல ஒரு பையனும் ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு மூத்த பையன் ஆம்பளை பையன் பேர் வந்து 7 ஆரம்பிக்கு, அந்த பையன் வந்து மாடியில இருந்து குதிக்க போறாம்மா, நான் இன்னைக்கு நைட்டு குதிச்சிருவான், நாளைக்கு ஆனா அவங்க அம்மா வந்து என்னை கூப்பிடுவாங்க, அந்த பையனை வந்து பார்க்க சொல்லி, நீ மறந்துடாத, அவங்ககிட்ட அப்படி வந்து என்னை கூப்பிட்டாங்கன்னா என்னை கூட்டிட்டு போகணும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அது என்னங்க நாளைக்கு இன்னைக்கு நைட்டு குதிக்க போறவன் அதை ஏன் நீங்க போய் காப்பாற்ற கூடாதான்னு கேட்டாங்க. எனக்கு முகம் தெரியல, யாருன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காட்சியை தவிர்த்துட்டேங்கய்யா.
ஆனாலும் நடக்கணும்ன்றது நடந்தானே ஆகும், அதை காப்பாற்ற முடியாது.
நடக்க முடியாத விதி நம்ம தடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி அந்த பையனை உங்களுக்கு தெரியாது, அவன் எதுக்கு உங்களை கூப்பிடுவான்னு சொன்னாங்க. தெரியல, அந்த பையன் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் என் முகம் அவனுக்கு தெரியும், என்னை பார்க்கணும்னு கூப்பிடுவான், அதனால அவங்க அம்மா வந்து என்னை கூப்பிட வருவாங்க, நீ என்னை ஞாபகப்படுத்துமா, என்னை கூட்டிட்டு போயிருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மறுநாள் காலையில 11 மணிக்கு பையனோட அம்மா வந்து இந்த மாதிரி உங்க வீட்டுக்கார வந்து என் மகன் பார்க்கணும்னு சொல்றான்னு கேட்டிருக்காங்க.
அப்ப இந்த என் மனைவி கேட்டிருக்காங்க, எதுக்குமா உங்க பையன் நீங்க யாருன்னே தெரியாது, உங்க பையனே எனக்கு தெரியாது, அதுவும் இல்லாம அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லையம்மா, எதுக்காக தம்பி எங்க வீட்டுக்கார பார்க்கணும்னு சொன்னாங்க. இல்லம்மா, நேற்று நைட்டு 10 மணிக்கு மாடியில இருந்து கீழே குதிச்சுட்டான், அவனுக்கு 2 காலும் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, மாவு கட்டு போட்டு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். அவன் என்னடான்னா உங்க பையன் உங்க வீட்டுக்கார பார்க்கணும்னு சொல்லி சொல்றான். இந்த மாதிரி அந்த அண்ணன் இந்த வாசல்ல உட்கார்ந்துருப்பாங்கல்ல, இந்த தாடி வச்சுட்டு வேட்டி கட்டிட்டு ஒரு அண்ணன் அங்க உட்காந்துருப்பார்ல பார்வையில்லாதவர், அந்த அண்ணனை பார்க்கணும், அந்த அண்ணனை கூட்டிட்டு வாங்க, அந்த அண்ணன்ட்ட தான் நான் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போனேங்க. அந்த பையனை போய் கையை பிடிச்சி ஆறுதல் படுத்திட்டு, இந்த தப்பை இனிமேல் செய்யக்கூடாது, உன்னை வேற ஒரு உருவம் தான், இப்போ ஒரு பெண் உருவம் தான் உன்னை கூப்பிட்டு குதிக்க சொல்லிச்சு, அதனால அதெல்லாம் பயப்படக்கூடாது, இனிமே இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்காதுன்னு சொல்லி அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு 3 மாசத்துல உனக்கு இந்த அடையாளமே இல்லாம மறைஞ்சிரும், அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், உனக்கு உன் சொந்தத்துல பொண்ணு இல்லை, நீ love marraige தான் பண்ணுவ, உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், உன் குடும்பத்துல எல்லாருக்குமே ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தாங்க.
அடே அப்பா, அருமை அருமை.
அவங்களுக்கு யாருன்னே எனக்கு தெரியாதுங்கய்யா.
ம் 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 சூப்பருங்க, சூப்பர் ஐயா. இதுக்கெல்லாம் முதல்ல திருச்சுழியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம திருவண்ணாமலை வந்தது, பழனியில வந்தது.
ஆமாங்க,
முதல்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் திருச்சுழி தான் கிடைச்சு.
ஆமாங்கய்யா.
அதுவும் சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
அதாவது அருப்புக்கோட்டை பக்கத்துல திருச்சுழின்னு ஒரு பெரிய சிவனாலயம் இருக்குங்கய்யா. அது வந்து அதுதான் ரமண மகரிஷி பிறந்த ஊருங்கய்யா. முதல்ல நான் அந்த கோயிலுக்கு போறேன். அந்த கோயில் வந்து நல்ல பெரிய கல் கட்டிடத்தினால கட்டப்பட்ட கோயிலுங்கய்யா. ஆனா நான் கோயில் வாசலை தாண்டி உள்ள காலை வைக்கும்போது ஏதோ தண்ணிக்குள்ள நடந்து போற மாதிரியான ஒரு உணர்வுல இருந்தது.
ம்
அப்ப நான் என் நண்பர்கிட்ட சொல்றேன், இந்த கோயில் வந்து தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஐயா, இது வந்து கல்லு, வெயிலுக்கு அதுக்கும் கொதிக்குது, நீங்க என்னன்னா தண்ணிக்குள்ள நடந்து போற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்கன்னு என்கிட்ட கேட்கிறாரு. இல்லைங்க, அந்த கோயிலே தண்ணிக்குள்ளதான் இருக்கு. இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட கோயில். இப்ப ராமநாதபுரம் சமஸ்தானத்துல அந்த கோயில் இருக்கு. அதுல என்னுடைய மனைவி பேர் ராஜேஸ்வரின்னு கண்ணுக்கு தெரியுது. தெரியல என்ன காரணத்துக்காக என் மனைவி பேர் இந்த இடத்துல தெரியுதுன்னு தெரியல. நிறைய மீன் வாய் திறந்த மாதிரி மீன் வடிவங்கள் தான் என் கண்ணுக்கு தெரியுது. அதனால இது பாண்டிய மன்னர்கள் கட்டின கோயில் தான், மீன் சிற்பம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு நான் போனதில்லை, அது என் நண்பரும் போனதில்லை, 2 பேருமே முதல் முறையா தான் போறோம். அதுக்கப்புறம் அங்க கோயில்ல இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் இது பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட கோயில், நிறைய மீன் சிற்பங்கள் அந்த கோயில்ல இருக்கு. கோபுரத்துல இருந்து வர்ற தண்ணி கீழே கொட்டுறதுக்காக மீன் வாய் திறந்த மாதிரியான வடிவத்துல தண்ணி கீழே கொட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த தண்ணி பூரா பாதாளத்துல போய் அந்த கோயிலே தண்ணிக்குள்ளதான் இருக்கு, கீழே பூரா தண்ணி இருக்கு அப்படின்றத நாங்க அங்க சொன்னவங்களை வச்சும் அந்த பாதையில இருக்கிற கல்லை விளக்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அதாவது தண்ணி நிக்குது, அதுக்குள்ள ஒரு பாலம் மாதிரியான அமைப்புல தான் அந்த கோயில் இருக்கு அப்படின்றத பார்த்தோம்.
ம்
அது போல இந்த கோயிலுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஆரம்பத்துல சுரங்கப்பாதை இருந்திருக்கு. இந்த கோயிலுக்கும் ராமேஸ்வரத்துக்குமே கனெக்ஷன் இருக்கு சுரங்கப்பாதையில.
ம்
அதையே என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் இப்ப ஆதாரங்கள் இல்லை, ஆனா அங்க இருக்கிற மக்கள் சொல்லியிருக்காங்க, ஆமா ஆதி காலத்துல இதெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ராஜேஸ்வரின்ற பேரு நான் கோயில்ல பார்த்தது, என் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னதை என் நண்பர் பார்த்தாரு. இப்ப இருக்கிற ராமநாதபுரம் சமஸ்தானத்தோட வாரிசோட பேர் ராஜேஸ்வரின்னு போட்டு இவங்க தான் இப்போடைய வாரிசுன்னு போட்டு அங்க ஒரு போட்டோ இருந்தது. மனைவியோட பேர் ஏன் தெரிஞ்சதுக்கு காரணம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுங்க.
சூப்பர் சூப்பர். இதுதான் முதல் அனுபவம் உங்களுக்கு இல்லையா?
ஆமாங்க, ஆமா.
அதுக்கப்புறம் தான் இந்த
அதுக்கப்புறம் தான் எனக்குள்ள தேடல்கள் ஏற்பட்டதுங்க. நான் கோயில்களுக்கு போகணும், கோயில்கள்ல என்ன இருக்கு, இந்த கோயில்கள்லாம் நம்ம போய் பார்க்கணும்னு அதுக்கப்புறம் தாங்க நான் போக ஆரம்பிச்சேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி ஒரு சித்தர்கிட்ட பேசுனீங்களே, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனப்ப அந்த சித்தர் சொன்னார் இல்லையா, அந்த நிகழ்வு நம்ம உறவு சொல்லுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அதாவதுங்க நான் இருக்கிற அருப்புக்கோட்டையில ஊர்லயே ராமலிங்க சித்தர்னு தீர்த்தக்கரைன்ற இடத்துல இருக்குங்கய்யா. அந்த சித்தருடைய சொந்தக்காரங்க, அதாவது அந்த சித்தர் வழி வந்த குடும்பங்கள் வந்து எங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்க. அதுல ஒரு அக்கா வந்து என்னை கூட்டு போறாங்க அவங்க கோயிலுக்கு. சாமி, இந்த மாதிரி எங்க கோயில்ல வந்து எங்க தாத்தா தான் சித்தரா இருந்தாங்க, எங்க தாத்தாவுக்கும் இந்த வருஷம் வந்து நாங்க கும்பாபிஷேகம் பண்ண போறோம், நீங்க கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்கய்யா. சரின்னு சொல்லி நானும் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஒரு காட்டுக்குள்ள இருக்குங்கய்யா. அங்க சுத்தி மரம் செடி கொடியா தான் இருக்கும், வீடுகள் அவ்வளோ பக்கத்துல இல்லை, ஒரே முள்ளும் புதருமா தான் இருக்கும் அந்த இடம். அந்த இடத்துல போய் அவர் அந்த காலத்துல மிகப்பெரிய சித்தரா வாழ்ந்திருக்காங்க. நிறைய பேர் மக்கள் வந்து தரிசனம் பண்ணி அவங்களுக்கு நினைக்கிற வேண்டுதல்கள்லாம் அங்கே நடக்கத்தான் செய்யுது. அந்த சித்தர் ஆலயத்துல போய் நான் உட்கார்ந்துருக்கேன். ஒரு முகம் தெரியுது. முகத்துல தாடியோ எதுவுமே இல்லாம ஒரு லேசான மாநிற முகமும் நல்லா குண்டான ஒரு உடம்பும் ஒரு மஞ்சள் வேஷ்டி கட்டியிருக்காரு. கையில ஒரு குச்சி வச்சிருந்தாரு.
ம்
அந்த நிலைமையில அவர் உட்கார்ந்து என்னோட ஒருத்தர் என் முன்னாடி உட்கார்ந்துருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அவர் என்னோட பேச ஆரம்பிச்சாரு. ஐயா, நான் தான் நீங்க கேள்விப்பட்ட அதே ராமலிங்க சித்தர்னு என்னை சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. சரிங்கய்யா, நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை இது கற்பனையோன்னு நினைக்கிறேன், அந்த பேரையே அவர் சொல்றாரு அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தைகள் தான் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ஐயா, அவங்க சொன்ன பேர் அதுதான், அந்த பெண்ணோட தாத்தா நான் கிடையாது, அந்த பெண்ணோட கணவருடைய தாத்தா வழிங்க நான், அதை அவங்ககிட்ட கேளுங்க. நான் வந்து பாம்பாட்டி சித்தருடைய வழிங்கய்யா, என்னுடைய குருநாதர் பாம்பாட்டி சித்தருங்கய்யா. நான் வந்து மருத்துவம் பார்த்தேன் இந்த இடத்துல. நான் இந்த இடத்துல கிட்டத்தட்ட 1800 காலகட்டத்தில் இந்த இடத்துக்கு வந்தேன்.
பா,
இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்குள்ள உட்காந்து தண்ணீருக்குள்ள உட்காந்து தான் நான் தவம் பண்ணேன். இந்த மாதிரி எல்லா காட்சிகளையும் அவர் எல்லா விஷயத்தையும் விவரிச்சு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. இருந்தாலும் அதுக்கு ப்ரூஃப் வேணுமென்றதுனால அந்த கூட்டிட்டு போன அந்த சகோதரிகிட்டே கூப்பிட்டு கேட்கிறேன், அம்மா இந்த சித்தரையா வந்து உங்க கணவருடைய தாத்தாங்கய்யா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான், ஆமாங்கண்ணே உண்மைதான், நீங்க சொன்னது உண்மைதான், என்னோட தாத்தா இல்லை, எங்க கணவரோட தாத்தா தான், உங்களுக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, இந்த சித்தரையா இந்த கோலத்துலதான் இருப்பாரா, ஏன்னா சித்தர்கள் வந்து தாடி முடியோட இருப்பாங்களே, ஆனா ஐயா வந்து அந்த மாதிரி கோலத்துல இல்லை அப்படின்னு. ஆமாங்கய்யா உண்மைதான், எங்க தாத்தா வந்து தாடியோ முடியோ இல்லாம சாதாரண மனிதர் போலதான் மஞ்சள் வேஷ்டி கட்டி தான் உட்கார்ந்துருப்பாரு அப்படின்னாங்க.
கையில கம்பு தான் வச்சிருப்பாரு.
ஆமா, கம்பு தான் வச்சிருப்பாருன்னு சொன்னாங்க.
ம்
மருத்துவம் தான் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க.
ம்
இதையெல்லாம் நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்க, ஆமாங்க அப்படின்னு. அப்புறம் தான் எனக்கு உணர்வு தெரிஞ்சது, நம்ம உண்மையிலே ஒரு சித்தரோட தான் நம்ம இங்க உட்காந்து பேசணுன்றது. அதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது.
நிச்சயமா இவ்வளோ
இன்னமும் நான் பல நேரங்களில் அந்த சித்தரையாவோட இடத்துக்கு போறேன். எங்க ஊர்ல என்னோட தொடர்பு கொள்ற மக்களுக்கு அந்த சித்தரையாவோட வழியை காட்டுறேன். அந்த சித்தரையாவை போய் தரிசனம் பண்ணுங்க, அவர் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாருன்னு அவங்களையும் பார்க்கத்தாங்க சொல்றேன்.
நிச்சயமா அவங்க போனா நோய் தீர்ந்துருமாங்க ஐயா?
ஆமாங்கய்யா, அவர் சில குறிப்பிட்ட நோய்களுக்கு, இந்த பாம்பு கடி, பூச்சி விஷக்கடினால ஏற்படுற அலர்ஜி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, சில நாள் பட்டு ஆறாத காயங்களுக்கு அங்க போய் ஐயாவுக்கு வந்து அந்த நேரம் அந்த ஐயாட்ட நான் கண்ணை மூடி பார்க்கும்போது அந்த ஐயா என்ன கேட்கறாரோ நான் சொல்லுவேன்.
ம்
ஒரு சில நேரம் ஊமத்தம் பூவை பறிச்சு கொண்டு வந்து எனக்கு வைக்க சொல்லுங்கன்றாரு. இல்ல ஒரு சில நேரம் எனக்கு செம்பருத்தி பூ கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க, அவங்களுக்கு நான் அதை சரி பண்றேன்னு அந்த ஐயா சொல்ற மாதிரி இருக்கும். இப்படித்தான் நான் சொல்றேங்க. அதே மாதிரி கனகம்பட்டி சித்தரையாவும் நான் பேசும்போது வந்துட்டா கனகம்பட்டி சித்தரையா என்ன கேட்கிறாரோ அதைத்தான் நான் அவங்களுக்கும் சொல்றேன்.
ம்
எனக்கு நெல்லிக்கனி வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுன்னு கேட்டா நான் நெல்லிக்கனியை சொல்றேன். இல்ல எனக்கு செவ்வாழைப்பழம் வாங்கி கொண்டு வந்து கொடுன்னா செவ்வாழைப்பழம், இல்லையா எனக்கு இனிப்பு வாங்கி வச்சு கும்பிட சொல்லுன்னு சொன்னா இனிப்பு வாங்கி வச்சு கும்பிட சொல்றேங்கய்யா.
நிச்சயம்
அவங்க என்ன வழி சொல்றாங்களோ சித்தர்கள் வழி சொல்ற வழிதான் நான் சொல்றேங்கய்யா.
நிச்சயமா எவ்வளவுதான் நம்ம சொன்னாலும் சோதனை பண்றதுக்குன்னே சில ஆட்கள் வருவாங்கல்ல, அப்படி சோதனை பண்ணிருப்பாங்கல்ல, அதுல சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாங்கய்யா, அதெல்லாம் வர்றேன். ஆமாங்கய்யா. ஐயா நிறைய பேர் வர்றாங்க. அதாவது நம்ம astrology பார்க்குற ப்ரொஃபஷனலாக பண்றவங்க என்னோட பேசுறாங்க.
ம்
அவங்க தன்னை யாருன்னே என்னை அறிமுகப்படுத்திக்கிறது இல்லை.
ம்
ஆனா நான் பேச வரும்போது அவங்க இந்த ப்ரொஃபஷன்ல இருக்காங்க, நீங்க இதைத்தான் செய்றீங்கன்னு வார்த்தைகள்ல வந்துருங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிடுவாங்க. ஆமா தம்பி, நீங்க என்னதான் சொல்ல வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன், உங்களை சோதிக்கிறதுக்காக வரல, நீங்க என்ன நீங்க மக்கள் கமெண்ட்ல போடுறதெல்லாம் உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன்றாங்க.
ம் ம் ம்
அவங்கள நான் தப்பா நினைக்கல, அவங்க என்னை சோதிக்கிறதுக்காக வரல, அவங்க உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வர்றாங்க. அவங்களுக்கு நான் வழிகாட்டுற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நான் அவங்கள குருவா தான் நான் நினைப்பேன். அப்படித்தான் என்னோட தொடர்பு கொண்ட எல்லாரையுமே என்னோட நீங்க வயதுலயும் சரி அனுபவத்திலையும் சரி மூத்தவங்க, எனக்கு குருவா நீங்க தான் இருக்க முடியும், எனக்கு தான் நீங்க வழிகாட்ட முடியுமே தவிர உங்களுக்கு வழிகாட்ட நான் இல்லைன்னு அந்த இடத்துல என்னை தாழ்த்திக்கிட்டு தான் போவேன். அதுதான் உண்மை.
தன்னைத்தானே தாழ்த்திக்கிறவங்க வந்து என்னைக்கும் தாழ மாட்டாங்க, உயர்ந்திருப்பாங்க. தங்கப்பட்டை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ஆமாங்க.
அதன் வழிதான் நீங்களும் சொல்றீங்க. இனி அடிக்கடி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணணுங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கையா.
வாழ்க வளமுங்கய்யா. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் ஐயா. திருச்சிற்றம்பலம்.